மோதலுக்கு நடுவே Bangladesh இந்தியாவிடம் அரிசி கேட்டிருப்பதால் அதனை வழங்க India முடிவு செய்துள்ளது. இந்நிலையில்தான் முதற்கட்டமாக இந்தியாவிலிருந்து வங்கதேசத்திற்கு இருபத்தி ஏழாயிரம் டன் அரிசி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு லட்சம் டன் அரிசிக்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த அரிசி வழங்கப்பட்டுள்ளது. Bangladesh வன்முறைக்கு பிறகு அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவிற்கு வந்தார். தற்போது நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு நம் நாட்டுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வசிக்கும் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, கோவில்களை சேதப்படுத்தும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனை தடுக்க இடைக்கால அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதேபோல் எல்லையில் ட்ரோன் பறக்கவிட்டு பதற்றத்தை ஏற்படுத்துவது, பாகிஸ்தானுடன் நட்பு பாராட்டுவது உள்ளிட்ட விஷயங்களில் இடைக்கால அரசு செயல்பட்டு வருகிறது. இப்படியாக ஒருபுறம் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வரும் இடைக்கால அரசு மறுபுறம் தான் உணவுக்காக இந்தியாவை நம்பியிருக்கிறது. இப்போது Bangladesh இந்தியாவிடம் உதவி கேட்டு வருகிறது. அதாவது வங்கதேசத்தில் தற்போது நிதி நெருக்கடியோடு சமீபத்திய வெள்ளத்தால் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் அங்கு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. வங்கதேசத்தை பொறுத்தவரை அரசு சார்பில் உணவு தானியங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் திட்டம் உள்ளது. இந்த திட்டத்துக்காக Bangladesh இந்தியாவிடம் அரிசி கேட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக இருபத்தி ஏழாயிரம் டன் அரிசி வங்கதேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கப்பல் மூலம் நம் நாட்டிலிருந்து அரிசி வங்கதேசத்தின் சிட்டங்காங் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பாக வங்கதேசத்தைச் சேர்ந்த அதிகாரி கூறுகையில், வங்கதேசத்தில் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லை. இருப்பினும் சமீபத்திய வெள்ளம் காரணமாக வரும் காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இறக்குமதி செய்ய முடிவு செய்யப்பட்டது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசு இந்த இரண்டு லட்சம் டன் அரிசியுடன் கூடுதலாக இன்னும் ஒரு டன் அரிசியை டெண்டர் மூலம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும். இந்த டெண்டர் ஒப்பந்தம் Bangladesh மற்றும் இந்திய அரசுக்கிடையே மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் மியான்மர் நாட்டு அரசுடன் ஒரு லட்சம் டன் அரிசிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. வியட்நாம் மற்றும் Pakistan உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் அரிசியை இறக்குமதி செய்ய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் தனியார் இறக்குமதியாளர்கள் சார்பில் ஒன்னு புள்ளி ஆறு மில்லியன் டன் அளவுக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ய Bangladesh அரசிடம் அனுமதி பெற்றுள்ளனர் என்றும் பேசியிருக்கிறார்.